கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, மத்தேயு நற்செய்தியாளருடைய இரவு உணவு, ஆண்டவரின் இறுதி இரவுணவினுடைய நிகழ்வுகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுள் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான். எல்லாரும் நானோ ஆண்டவரே, நானோ ஆண்டவரே என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்பத்துண்டை எடுத்து நான் யாரிடம் முதலில் கொடுக்கிறோனோ அவரே என்னை காட்டி கொடுப்பான் என்று சொல்லி அப்பத்துண்டை எடுத்து யூதாஸ் இஸ்காரியோத்திடம் கொடுக்கிறார். அவன் பெற்றுக்கொள்கிறான். அவனும் நானோ ஆண்டவரே என்று கேட்க, நீயே சொல்லிவிட்டாய் என்றும் சொல்லுகிறார். அந்த மனிதன் இயேசுவினுடைய அந்த வார்த்தைகள், உங்களுள் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்ற இயேசுவினுடைய அழைப்பு, தன்னையே ஆன்ம சோதனை செய்யக்கூடிய ஒரு அழைப்பை அந்த மனிதன் இறுதி வரை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கடவுளிடமிருந்து தாம் எப்படியெல்லாம் தப்பித்து விடலாம் என்று நினைத்தான். இதுதான் பல நேரங்களில் நாம் செய்கின்ற தவறுகள் கூட. கடவுளுடைய பிரசன்னத்திலிருந்து நான் தப்பித்து விடலாம், கடவுளுக்கு முன்னால் என்னுடைய பாவங்கள் மறைந்து போய்விடும் என்று நினைக்கின்ற மனோபாவம் இந்த யூதாஸ் இஸ்காரியோத்துக்கு இருந்தது. தான் கடவுளுக்கு முன்னால் நீதிமான் என்று சொல்லி, நானோ ஆண்டவரே என்று அவனும் கேட்க, நீயே சொல்லிவிட்டாய் என்று சொல்லியும் அந்த மனிதன் இயேசுவிடம் திரும்பி வரவே இல்லை. அவனிடமிருந்த குற்றப்பழி உணர்வு, எளிமையில்லாத தாழ்ச்சி இல்லாத வாழ்க்கை முறை, கடவுளை நான் நிந்தித்து விட்டேன் என்பது பெரிதல்ல, கடவுளிடம் நான் சென்றால் என்னை மன்னிப்பார் என்பதுதான் முக்கியம். நம்முடைய பாவங்களுடைய கணாகணத்தை நினைத்து மனமிருந்துதல் பெரிதல்ல, கடவுளுடைய இரக்கத்தை நினைத்து மகிழ்ச்சி அடைவதுதான் பெரிது. எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நாம் இருந்தாலும், எப்பேற்பட்ட பாவ சூழ்நிலையில் இருந்தாலும், நாம் பாவத்தை நினைத்து கலங்க வேண்டிய அவசியமில்லை. கடவுளின் இரக்கம் எப்பேற்பட்ட பெரியது என்பதை நினைத்து கடவுளுக்கு நன்றி சொல்லுவதுதான் ஆண்டவர் விரும்புகின்ற மனமாற்றம்.
அந்த மனமாற்றத்தை தான் யூதாசிடம் எதிர்பார்த்தார், இன்றும் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஒவ்வொரு நாளும் ஆன்ம சோதனை. உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான். இன்று நான் இயேசுவை காட்டிக் கொடுத்தேனா? இன்று நான் இயேசுவுக்கு எதிராக நின்றேனா? இன்று இயேசுவை நான் முத்தமிட்டு காட்டிக் கொடுத்தேனா? என் வாழ்க்கையினால், என் செயலினால், என் சொற்களினால் நான் எப்பொழுதாவது இயேசுவை காட்டி கொடுத்திருக்கிறேனா என்று சிந்திப்பதுதான் ஆண்டவர் கொடுக்கின்ற அழைப்பு. யூதாசைப் போல நானோ ஆண்டவரே என்று சொல்லிவிட்டு ஓடிவிடாமல், நான் தான் ஆண்டவரே, என்னை மன்னியும் என்று தாழ்ச்சியோடு அவர் முன் முழந்தால் படியிட்டால் அவர் மன்னிக்க காத்திருக்கிறார். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. உமது பிரசன்னம் எங்களோடு பயணம் செய்கிறது. உமது பிரசன்னம் எங்களை வழிநடத்துகிறது. உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறது. எப்பொழுதும் நாங்கள் எங்களுடைய பாவங்களை மறைத்து கொள்ளாமல், நீர் எங்கள் குற்றங்களை மறைத்து கொள்கிறீர், எங்கள் பாவங்களை எங்களுக்கு பின்னால் தூக்கி எறிந்து விடுகிறீர் என்பது எங்களுக்கு தெரியும். அவற்றை நாங்கள் நினைத்து மகிழ்ந்து உமது இரக்கத்தினால் நாங்கள் எப்பொழுதும் விழா கொண்டாட வரம் தாரும். அன்னைமரியே, என் அன்பு தாயே, உன் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.